பங்குச்சந்தை மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்தது.
வாய் எந்துக்கு எதுக்கு எந்தினு ஏகே கியூ.
இந்த பங்குச்சந்தை வந்து அரசாங்கத்தினுடைய நிழலாக பிரதிபலிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் அங்கே பங்குச்சந்தை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும், எந்த எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. அது சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது தேர்தலுக்கு பிறகு அவர் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. திங்கக்கிழமை, அதாவது சனிக்கிழமை ஒன்றாம் தேதி தேர்தல் முடிஞ்ச உடனே, ஏழாம் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு எக்ஸிட் போல் கருத்து கணிப்பெல்லாம் வந்தது. அநேகமாக நைன்டி நைன் பர்சன்ட் கருத்து கணிப்புகள் எல்லாமே எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, bjp தனி பெரும் கட்சியாக முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறை தாண்டி போகக்கூடிய அளவுக்கு என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அந்த சனிக்கிழமை தேர்தலுக்கு பிந்தைய எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு வந்து வெளிவந்தது. அது வெளிவந்த உடனே பங்குச்சந்தை மார்க்கெட்டு திங்கட்கிழமை ஏறக்குறைய பதினாலு லட்சம் கோடி லாபத்தை ஈட்டுற மாதிரி முதலீட்டாளர்கள் அன்னைக்கு ஒரு நாளில் சம்பாதிச்சாங்க. அப்போ அந்த பங்கு சந்தைக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது என்பது வந்து அங்கே தெரியுது. எப்படி தெரியுதுன்னா, இன்னொரு அடுத்த நாள் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வர ஆரம்பித்த உடனே அந்த முடிவுகளில் மிகப்பெரிய அளவு தேர்தல் கருத்து கணிப்பை வந்து பொய்யாக்குற மாதிரி bjp யும் என்டிஏ கூட்டணியும் முந்நூற்றி ஐம்பது நானூறு இடங்களுக்கு பதிலாக bjp வெறும் இருநூற்றி நாற்பது நாற்பத்தி ரெண்டு தொகுதியை மட்டும்தான் வெற்றி பெறுது, தனி பெரும்பான்மை இல்லை அப்படின்ற ரிசல்ட் வர தொடங்கின உடனே பங்குச்சந்தை மிக மிக மோசமான அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சது. அதாவது அன்னைக்கு திங்கட்கிழமை வளர்ச்சியை நோக்கி போகும்போது பதினாலு லட்சம் கோடி சம்பாதிச்சவங்க, ஆனால் வீழ்ச்சி அடையும் போது நான்காம் தேதி ரிசல்ட் மாறின பிறகு எப்படி வந்திருக்குன்னா முப்பது லட்சம் கோடி வந்து முதலீட்டாளர்கள் இழந்திருக்காங்க. அதில் பெரிய அளவில் இழந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா adhani, அம்பானி, அதுக்கப்புறம் பொது பொதுத்துறை நிறுவனங்களும் இழந்திருக்காங்க. இப்போ அடிக்கடிக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, இந்த அரசுக்கும் அதானிக்கும் தொடர்பு இருக்குன்றது. இந்த ரிசல்ட்டு வரும்பொழுது modi, அதாவது bjp வெற்றி பெறும்னா பதினாலு லட்சம் கோடி லாபம் வருது, bjp தோல்வி அடையும்னா முப்பது லட்சம் கோடி நஷ்டம் வருது adhani குரூப்பும் அந்த மாதிரி கம்பெனிகளுக்கெல்லாம். அப்படின்னா ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்றது தெரியுது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி குற்றச்சாட்டிருக்கார்.